Manipur இல் குக்கி மற்றும் மெய்த்தி இன மக்களுக்கு இடையே நடந்து வரும் மோதல் மறுபடியும் அதிகரித்து வருகின்றன. இரண்டு குழுக்களுக்கும் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்திய பிறகும் எந்தவிதமான தீர்வும் எட்டப்படவில்லை. இந்தியாவில் மோடி அரசாங்கத்தின் 100வது நாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சமீபத்தில் 3 நாட்களாக நடந்த வன்முறையை தவிர கடந்த 3 மாதங்களில் பெரிதாக எந்த வன்முறையும் நடக்கவில்லை. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறோம். நிரந்தரமான தீர்வை கொண்டுவர மத்திய அரசு திட்டத்தை தயாரித்துள்ளது என தெரிவித்தார். எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் இருக்கும் இந்தியா மியான்மர் எல்லைதான் Manipur இல் நடக்கும் கலவரத்திற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே 1500 கிலோமீட்டர் தூரமுள்ள இந்தியா மியான்மர் எல்லையில் வேலி அமைக்க ஆரம்பித்துள்ளோம். இதுவரை 30 கிலோமீட்டர் வரை வேலி அமைத்துள்ளோம். இந்தியா மியான்மர் எல்லையில் ஊடுருவலை தடுக்க விசா உள்ள நபர்களை மட்டுமே தற்போது எல்லையில் அனுமதிப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். கேந்திரிய போலீஸ் கல்யாண் பந்தர்களை திறந்து Manipur மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நியாயமான விலையில் வழங்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார்.